ஒரு அமைதியான அழகான காட்டுல முயல், மனித குரங்கு, ஆமை ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களாம். அவங்க வழக்கம் போல மீட் பண்ணும்போது அப்போ ஒரு மரத்துல குட்டி சின்ன பறவை மாட்டிக்கிச்சுன்னு கேள்விப்பட்டு அதுக்கு உதவ நினைச்சாங்க.
ஏய் நண்பர்களே, உயரமான மரக்கிளையில் குட்டிப் பறவை சிக்கியிருப்பதாக கேள்விப்பட்டேன்.
அடடா, நாம அந்த குட்டி பறவைக்கு உதவி பண்ணணும்.
பறவையை காப்பாத்துறதுக்கு என்ன வழின்னு யோசிப்போம். என்னால வேகமா மரத்துல ஏற முடியும், ஆனா மர கிளை எனக்கு மிகவும் மெல்லியதாக இருக்கு.
நான் என் உடற்பகுதியால உயரத்த அடைய முடியும், ஆனால் அவ்ளோ உயரத்த என்னால அடைய முடியுமான்னு தெரியல. ஒருவேளை நாம ஒன்றாக செயல்பட்டால் குட்டி பறவைக்கு உதவி பண்ணலாம். சரியாக சொன்ன ஆமை நண்பா. நான் முயல் நண்பனை என் கைகளால் தூக்கி பறவையை காப்பாத்த முயற்சி பண்றேன். நீ எங்கள வழி நடத்து.
ஒத்துமையா செயல்பட்டதால நண்பர்கள் குட்டி பறவை சிக்கியிருந்த மரகிளையை அடைந்தாங்க. கவலைப்படாத குட்டி பறவையே, நாங்க உன்னை பத்திரமா கீழே இறக்கி விடுறோம்.
விலங்கு நண்பர்களின் ஒத்துமையான செயலால குட்டி பறவை பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. எனவே நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவுவதன் மூலம் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டனர். மேலும் மீட்ட அந்த குட்டி பறவையை பறக்கவிட்டு மகிழ்ந்தார்கள். குழந்தைகளே, நண்பர்களுக்குள்ள ஒத்துமை இருந்தா எதை வேணாலும் செய்யலானோ இந்த கதை மூலமா நீங்க புரிஞ்சிட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த வீடியோல வேற ஒரு கதையோட வரேன். பாய்.